கார்த்தி அசால்ட்டாக வந்து சமாளிச்சார். வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சிவனாண்டி ஆசைக்கு முட்டுக்கட்டை போட்டுட்டாரு நம்ம கார்த்தி. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லடியும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். சாமுண்டேஸ்வரி கையால் நம்ம குழந்தைக்கு எல்லா சடங்கும் செய்யணுங்கிற மாதிரி ரோகிணி ஆசைப்பட்டிருக்காங்க. அந்த விஷயத்த மாறு வேஷத்தில் வந்து ரோகிணியும் நம்ம மயில்வாகனமும் வந்து நிறைவேற்றிக்கிட்டாங்க. இதுக்கு பக்கபலமாக இருந்தது ராஜா தான். சரி நீங்கள் இங்கேருந்து போகலாங்கிற மாதிரி கஞ்சாடையில் வந்து சொன்னோன்னே அவங்க சந்தோஷமாக வந்து போகிறாங்க. உனக்கு என்ன தேவையானாலும் சொல்லுமா, நானே அம்மாவாக இருந்து எல்லாத்தையும் வந்து செஞ்சு கொடுக்குறேங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்க ஹாப்பியாக வந்து போகிறாங்க. சித்தி நான் அந்த வீட்டுக்கு போகிறேன் சித்தி, அந்த வீட்டில் தான் நம்ம இனிமேட்டு தங்க போகிறோம். சாமுண்டேஸ்வரி இனிமேட்டு அந்த வீட்டில் இருக்க மாட்டான்னு சொல்லிட்டு ஊரையே வந்து திரட்டிக்கிட்டு போங்க, ஒரு 50 பேராவது உங்களுக்கு சப்போர்ட் இருக்கட்டும் சரின்னு சொல்லிட்டு சிவனாண்டி ஒரு 50 பேரை வந்து ரெடி பண்ணுறாங்க. என் பக்கம் ஒரு நியாயம் இருக்குது, எனக்காக நீங்கள் வந்து பேசுவீங்களா? ஏற்கனவே அந்த அம்மாவை எதிர்த்து பேச முடியாது, இப்போ அந்த அம்மா வேறு அந்த சேரில் வேறு உட்காந்துருக்காங்க, தயவு செஞ்சு நீங்கள் எல்லோரும் வரணும்னு. என்னப்பா நினச்சிக்கிட்டு இருக்க, நீ சொல்கிறதெல்லாம் எங்களால் நம்ப முடியல, நான் நியாயம் கேட்டு தான் போகிறேன், பிரச்சனை பண்ண போல், நீங்களும் வந்தீங்கன்னா தான் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியும். அந்த அம்மாவுக்கு சாதகமாக நடந்துச்சுன்னா நீங்கள் அங்கே போய் நின்று பேசுங்க, எனக்கு சாதகமாக நடந்துச்சுன்னா எனக்கு சாதகமாக வந்து பேசுங்க, இது நியாயம்தான், இந்த ஊர்லேயே தானே நான் வளர்ந்துருக்கேன், எனக்காக இது கூட செய்ய மாட்டீங்களா என்ன அப்படின்னு சொல்லும்போது சிவனாண்டியை பார்த்தாலும் பாவமாக தான் தெரியுது. வாங்க நம்ம போகலான்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து கிளம்புறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கேஷுவலாக வந்து சிவனாண்டி வீட்டு வாசலில் வந்து நிற்கிறப்ப நம்ம ராஜராஜன் சந்தோஷமாக உச்சத்தில் இருக்காங்க. என் பொண்ணோட ஆசையை வந்து நிறைவேற்றிட்டீங்க மாப்பிள்ளை, இதுக்கு நான் என்றென்றைக்கும் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கேன், நீங்கள் நினச்சது மட்டும்தான் என்றைக்குமே நிறைவேற்றுறீங்க அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப வாசலில் சத்தம் கேட்குது. நம்ம ராஜா வந்து பார்க்குறாங்க, மயில் வாகனாலேருந்து ரோகிணிலேருந்து எல்லாரும் என்ன நடக்குது, எதுக்காக சிவனாண்டி ஏகப்பட்ட பேரை கூட்டிகிட்டு வந்திருக்கான், ஒன்றும் புரியலையே, என்னடா காரணம்? நம்ம ராஜராஜன் வந்து கேட்குறாங்க, இவன் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு இவருக்கு பின்னாடி வேற நீங்கள் எல்லாரும் வந்திருக்கீங்களே, இப்படியெல்லாம் பேசுவாங்கன்னு தெரிஞ்சுதான் நீங்கள் எல்லாரும் வந்திருக்கீங்க, பார்த்தீங்களா உங்களையே வந்து அவர் மட்டன் தட்டி பேசுகிறாருன்னு திசை திருப்புறாங்க அந்த இடத்துல முத்துவேலும் சிவனாண்டியும். அப்பன்னு பார்த்து, மாமா நீங்கள் அமைதியாக இருங்க, நான் பேசி சமாளிச்சுக்கிறேன், சாமுண்டேஸ்வரியும் கூப்பிடுங்க, அவங்க முன்னாடியே எல்லாருக்கும் வந்து நிரூபித்து காட்டுறேன், நான் கையில் எல்லாத்தோட தான் வந்திருக்கேங்கிற மாதிரி பேப்பர் காட்டணுன்னே நம்ம ராஜராஜன் வந்து அப்படியே உள்ளே வந்து போகிறாங்க. போயிட்டு சாமுண்டேஸ்வரிக்கிட்டையும் சந்திரகலாக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ என் புருஷன் வந்துட்டானா, ஆட்டத்தை காட்டுறானா, ரொம்ப சூப்பருங்கிற மாதிரி சொல்கிறப்ப கேஷுவலாக வெளில வந்து நிற்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி நம்ம சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க. இவன் தான் வெட்டியாக இருக்கான்னு பார்த்தா நீங்களும் வெட்டியாவாக இருக்கீங்க, என்னம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் உங்கள் புருஷன் என்னமோ கேட்டார், நீங்களும் இதே மாதிரி தான் கேட்குறீங்களா? அத்தை என்ன காரணம்னு வந்து தெரியட்டும், இந்த வீட்லேயே பொறுப்பான பையனா அது நம்ம ராஜா தான், ராஜா கிட்டேயே இந்த டாக்குமெண்ட்டை கொடுக்குறேன், நீயே படித்து பார்ப்பான்னு சொன்னோன்னே ஃபுல்லாக தெள்ள தெளிவாக வந்து படித்து பார்க்குறாங்க.
ராஜாக்கே தூக்கி வாரி போட்டுருது. அத்தையை பார்க்குறாங்க, பத்திரத்தை பார்க்குறாங்க. என்ன மாப்பிள்ள படித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நீங்கள் என்னமோ மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குறீங்க. நம்ம வீடு இருக்குல்ல அத்தை? ஆமாம் இருக்குது. அதை நீங்கள் சிவனாண்டி பேரில் எழுதி கொடுத்துட்டீங்கன்னு போட்டிருக்கு. என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்க? போயும் போய் இவனுக்கு போய் நான் வீட்டை விற்பனா? என்னையா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? வீட்டு விற்கிற நிலமையிலையா நான் இருக்கேன்? நான் யார்? சாமுண்டேஸ்வரி. அதுவும் என்கிட்ட எத்தனாயிரம் கோடி சொத்து இருக்குது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் எல்லாரும் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் ரொம்ப தப்பு. என்ன சிவனாண்டி, என் கையெழுத்தை என்னை விட சூப்பராக போட்டிருக்க. இதை நியாயப்படி நாங்கள் ஃபேஸ் பண்ண தயாராக இருக்கோம். இது உண்மைதான் அப்படின்னு சொல்லும்போது நீங்களே யோசிச்சு பாருங்கள் மக்களே, இவன் ஒரு ஆளுன்னு இவன் என் வீடு இவனுக்கு சொந்தம்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இதில் நான் கையெழுத்து போட்டது உண்மையாக இருந்தால் இவன் கேட்டு தான் நான் போட்டிருக்கணும். நான் போட்டிருப்பேனா? நல்லா யோசிச்சு செய்யுங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் சிவனாண்டி, நிச்சயம் இதுக்காக தான் வந்திருக்கேன்னு தெரிஞ்சிருந்தா நான் உன் பின்னாடி வந்து நின்றுக்கவே மாட்டேன். நிச்சயம் அந்த அம்மா போட்டிருக்க வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் வந்து சிவனாண்டிக்கு எதிராக பேசுகிறாங்க. மாப்பிள்ளை கார்த்தி, நீ ஏன் முடிவு பண்ணுப்பா, இது உண்மைதான், சரி நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகிறோன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து போகக்கூடாதுங்கிறாங்க. ஏகப்பட்ட குழப்பம் வருது. என்னையா உங்களுக்கு ஆதரவாக தான் நான் ஆரம்பத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கேன், ஆனால் நீங்கள் எனக்கு ஆதரவாகவே வந்து பேச மாட்டேங்கிறீங்க, இந்த அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, இது உண்மையாக பொய்யான்னு நிரூபிச்சுட்டா போச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நிரூபிக்கிறதுக்கு ஒரு ஆளை வந்து கூட்டிகிட்டு வராங்க. கண்ணாடியெல்லாம் வச்சு பார்க்குறாங்க அந்த இடத்துல. உடனே பார்த்தா, மேடம் நீங்கள் இந்த பேப்பரில் ஒரு வாட்டி கையெழுத்து போட்டு காட்டுங்கன்னு சொன்னோன்னே அப்படியே கையெழுத்து போடுறாங்க. அச்சசல் ரெண்டுமே ஒரிஜினல் தான், உண்மை தான் அப்படின்னு சொன்னோன்னே சிவனாண்டி கூட்டிகிட்டு வந்த ஆள் அப்படி தானே சப்போர்ட் பண்ணி பேசுவாங்கன்னு சந்திரகலா வந்து அவங்களுக்கு எதிராக பேசுகிற மாதிரி நடிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம ராஜா கடுப்பாயிட்டாங்க. சொல்லி வச்சு நடக்கிற மாதிரி தெரியுதே சகலை, இப்போ என்ன பண்ணலாம்னு சொல்லி ராஜாவும் மயில்வாகனம் பேசும்போது நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மயில்வாகனம் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்னையா நீங்கள் மாட்டு வரீங்க, ஒரு விஷயத்தை காட்டுறீங்க, எனக்கு சொந்தங்கிறீங்க, எங்களை யோசிக்கவே விட மாட்டீங்களா? இதுக்கு பின்னாடி சதி நடந்திருக்கிறது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது. எங்களுக்கு நிரூபிக்க ஒரு வாரம் அவகாசம் வந்து வேணும். இந்த ஒரு வாரத்தில் எங்களால் நிரூபிக்க முடியலன்னா வேணும்னா இந்த வீட்டை வந்து அவர்கிட்ட கொடுத்துடலான்னு மயில்வாகனமும் நம்ம கார்த்தியும் ராஜாவும் சூப்பராக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்ட உடனே எதுக்காக ஒரு வாரம் சந்தர்ப்பம் கொடுக்குறீங்க, அதெல்லாம் கொடுக்கவே முடியாது, அந்த பத்திரத்தை முதல்ல கிழிச்சு போடுங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லும்போது இது உண்மையாக பொய்யான்னு தெரியல, இவர் வந்து காட்டுறாரு, இதுக்கு பின்னாடி இருக்கிற எல்லாத்தையும் கண்டுபிடிக்கணும், அது வரைக்கும் நம்ம பொறுமையாக இருப்போம், பொறுமையாக இருந்தால் தான் எதுவாக இருந்தாலும் சாதிக்க முடியும்.
மயில்வாகனம் சொன்னபடி ஒரு வாரம் எங்களுக்கு அவகாசம் தேவை. அந்த ஒரு வாரம் அவகாசம் வரைக்கும் இது எங்கள் வீடு தான். சரி, இன்றைக்கே உங்களை எல்லாரையும் துரத்தி இருக்கணும். உண்மையாக பொய்யா தானே நிரூபிக்கணும்னு நினைக்கிறீங்க, இது உண்மை தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யாரை வேணாலும் கூட்டிகிட்டு வா, எவ்வளோ பெரிய அதிகாரியை வேணாலும் கூட்டிகிட்டு வா, இல்லை நான் வச்சிருக்கிற பேப்பர் உண்மையா இல்லை சும்மா காய்ச்சான்னு அதை கூட நிரூபிக்கணும்னாலும் தாராளமாக நிரூபிங்க. ஆனால் இது எல்லாம் உங்ககிட்ட கொடுத்து நீங்கள் இந்த இதை வந்து கிழிச்சு போட்டிங்கன்னா என்ன பண்ணுறது? நான் சட்ட ரீதியாக போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். என்னையா இவன் இவ்வளோ அடித்து சொல்கிறத பார்த்தா நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட தூக்கத்தில் கையெழுத்து எதுவும் வாங்கிட்டானா? ஒன்றும் புரியலையே. எனக்கும் ஒன்றும் புரியல. சிவனாண்டி இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறத பார்த்தா அத்தை தான் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த அம்மா போடவே இல்லைன்னு சொல்லி சாதிக்கிறாங்க. நிச்சயம் வந்து யோசிச்சு பாருங்கள், சிவனாண்டி இது மாதிரி கேட்டால் கையெழுத்து போட்டுருவாங்களா? அதுக்கு வாய்ப்பே இல்லை சகல. ஒன்று இவன் தைரியத்தை பார்த்தா எனக்கு சமாளிக்க முடியும்னு தெரியலையே. இருங்க, ஒரு விஷயத்தை அமைதியாக இருந்து தான் ஹேண்டில் பண்ண முடியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து சரின்னு சொல்லிட்டு அதிகாரியெல்லாம் வந்து கூப்பிட்றாங்க. இரியா இப்பயே வந்து புகார் எழுதி கொடுத்துருவோம், ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் சொன்ன விஷயத்தெல்லாம் நிறைவேற்றணும் அப்படின்னு சொன்னோன்னே ஏகப்பட்ட பேர் வந்து அப்படியே நின்றுட்டு இருக்கிறப்ப அப்படியே வராங்க. என்னது இந்த வீட்டு வாசலில் 100 பேர்கிட்ட இருக்கீங்களே, என்ன நடக்குது? இது மாதிரி இந்த அம்மா எனக்கு எழுதி கொடுத்துருக்காங்க, அதுக்கான இது ப்ரிப்பரேஷன் தான் இந்த பத்திரம், நீங்களே படித்து பாருங்கன்னு. ஆமாம் எழுதி கொடுத்துருக்காங்க. இப்போ என்னையா நான் அந்த அம்மா வந்து கேட்டால் எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைன்னு அவங்க வீட்டு சைட்லேருந்து எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க. மயில் வாகனம், ராஜராஜன், ராஜாலேருந்து எல்லோரும் பேசும்போது அவங்க இல்லைங்கிறாங்க, நீ இருக்குங்கிற, அதனால தான் உங்களை வச்சு நீங்களே நிரூபித்து காட்டுங்க அப்படின்னு சொல்லும்போது இது பொதுவான ஆள், நீங்கள் கூப்பிட்டு தான் வந்திருக்காங்க, இதில் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்தாப்பில் இது ஏன் வீடுங்கிற மாதிரி நிரூபிச்சிங்கன்னா அவங்கள காலி பண்ணி தர வேண்டியது உங்கள் பொறுப்பு அப்படின்னு சொன்னேன். சரிப்பா நான் பார்த்துக்கிறேன், 2 பேரில் யாராவது ஒருத்தர் வாங்கன்னு சொல்லி இந்த பக்கம் சிவனாண்டி போகிறாங்க. கார்த்தி, மயில் வாகனம் எல்லாரும் போயிட்டுருக்காங்க. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். பார்ப்போம் இது எல்லாம் கார்த்தி எப்படி வந்து சமாளிக்க போகிறாங்கன்னு செமையாக வந்து சுவாரஸ்யமாக கொண்டு போகிறாங்க. ஒரு பக்கம் மயில்வாகனம் வந்து கேட்குறாங்க, அத்தை என்ன நடக்குது அத்தை, மாப்பிள்ளை வந்து போயிருக்காரு ராஜா, ஆனால் நீங்கள் உண்மையிலேயே கையெழுத்து போட்டிங்களா இல்லை போடலையா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, மாப்பிள்ளை நான் எப்படி மாப்பிள்ளை கேட்டால் வந்து போடுவேன். அப்புறம் அவன் அவ்வளோ தைரியமாக வந்து சொல்லிகிட்டு இருக்கான். அவன் இவ்வளோலாம் வந்து பேச மாட்டான், அதுவும் உண்மைங்கிறான் சத்தியங்கிறான். ஒருத்தன் வாழ்க்கையில் அதை ஃபாலோவே பண்ணாதவன் 100 வாரத்துக்கு மேலே வந்து நம்ம வீட்டு வாசல் நின்று சொல்லிட்டான். அவன் சொல்கிறத பார்த்தா எனக்கே கொஞ்சம் லைட்டாக பாட்டமாக தான் இருக்குன்னு மயில் வாகனம் சொல்கிறாங்க. ஏதோ ஒரு இடத்துல அவன் நம்ம கிட்டேருந்து ஏமாற்றி கையெழுத்து வாங்கியிருக்கான்னு மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம மயில் வாகனம். சாமுண்டீஸ்வரி யோசிச்சு பார்த்து எதுவாக இருந்தாலும் சொல்லணுன்னே அக்காக்கே தெரியாத யோசனையெல்லாம் இவங்க யோசிக்க வச்சுருவாங்களோ, அதெல்லாம் இல்லவே இல்லை, அப்படியெல்லாம் என் புருஷன் கேட்டு அக்காலாம் போட்டுடவே மாட்டா, நீங்கள் ஏதாவது தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.